எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு குருக்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தாங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும்னா, திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களையும் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்கள் ஜாதகம்ல நடக்கிற தசாம்புத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கே ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது, உங்கள் ஜாதகம்லையும் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள்லாம் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் எம்என்சியில் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்கள்ல நீங்கள் ஆசைப்படுறக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்குமே நல்ல விதமாக தான் இருக்குது. நீங்கள் வெளிநாடுகள் போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அது நீங்கள் உள்ளூர்லேயே படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை வெளிநாடாக இருக்கட்டும், வெளி மாநிலமாக இருக்கட்டும், நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இல்லைங்க நான் படிக்கிறதுக்காக பேங்க் லோன் ட்ரை பண்ணியிருக்கேன், எஜுகேஷன் லோன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் இனி குறையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி தான் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். பழைய கம்பெனியில் என்னோடய டாக்குமெண்ட் இருக்குங்க, இன்னும் திரும்ப ரிட்டர்ன் பண்ணாமல் இருக்காங்க, எனக்கு பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் தாங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களோடலாம் ஏதாவது மன வருத்தங்கள், பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இனி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும். அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ டைம் எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா, எல்லாம் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்தது அப்படின்னா சந்தோஷமாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி சொந்தமாக தொழில் தொடங்குறது அப்படின்ற விஷயம்லாம் பண்ணிக்கோங்க. உடல்நலம் பார்த்தோம்னா உடல்நலமும் நல்லா தான் இருக்குது உங்களுக்கு, ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அசைவ உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் உங்கள் ஹெல்த்துக்கு பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட அப்பா இருக்காங்க இல்லைங்களா, அவருக்கு ஏதாவது உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட இருந்து, அது உங்கள் அப்பாவாக இருக்கட்டும், உங்களோட சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது உதவிகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதுன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதுவும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேர்லாம் ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்துலையோ தான் இருப்பாங்க. அவங்க இருக்க நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்கும் நல்லபடியாக தாங்க இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு அது மூலமாக பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஏன்னா பண விஷயத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல தான் உங்களுக்கு. பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தான். பண வரவுன்றது கிடைச்சாலும் செலவுகளையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் விரைய செலவாகவே கொண்டு போயிட்டுருக்காதீங்க. ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு, தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கிறது பெட்ரு. உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களோட நண்பர்கிட்டையோ இல்லை உறவினர்கிட்டையோ பண உதவிகள் கேட்டிருக்கீங்க, பணம் கடனாக கேட்டிருக்கீங்க, இல்லைன்னா லோன் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதிகமாக கடன் வாங்கிட்டு கஷ்டப்படாதீங்க. இருக்க கடன் அவஸ்தைகளே போதும் உங்களுக்கு. புதுசாக உங்களுக்கு நீங்களே பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. மற்றபடி கொஞ்சம் மற்றவங்கள்ட்ட பழகிறதா இருக்கட்டும், இந்த பண விஷயங்கள்லையா இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வேலைவாய்ப்பு, கல்வி, தொழில், பண விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நல்ல விதமாக தாங்க இருக்குது. இதை இல்லைன்னெல்லாம் மறுக்கலை.
நீங்களும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக தான் இருந்துக்கணும். புரியுதுங்களா? கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து தடைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். இது எல்லாமே பொது பலன்கள் தான். புரியுதுங்களா? பொது பலன்லாம் கேட்டுட்டு எதுவும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.